அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் அறந்தை பிரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் சார்பில் மருத்துவ தின விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புதுக்கோட்டை அரசு தலைமை மருத்துவமனையில் அறந்தை பிரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் மற்றும் திருச்சி அப்போலோ மருத்துவமனை இணைந்து நடத்திய ஆசைமகள் திட்டம் மற்றும் மருத்துவர் தின விழா நடைபெற்றது. விழாவிற்கு புதுக்கோட்டை மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் ஸ்ரீபிரியா தேன்மொழி தலைமை தாங்கினார். அறந்தை பிரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் தலைவர் வெங்கட்குமார் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் சேகர், திருச்சி அப்போலோ மருத்துவமனை மூத்த பொது மேலாளர் ஜெயராமன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆசைமகள் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து பொருட்களை புதுக்கோட்டை மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் ஸ்ரீபிரியா தேன்மொழி வழங்கினார். விழாவில் மருத்துவர் தினத்தை முன்னிட்டு சிறப்பாக பணியாற்றிய மருத்துவர்களுக்கு சிறந்த மருத்துவர் விருதுகள் வழங்கப்பட்டன. விழாவில் அறந்தை பிரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் பட்டய தலைவர் தங்கத்துரை, ரோட்டரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், அறந்தை பிரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் முன்னாள் தலைவர் முருகேசன், முன்னாள் செயலாளர் சுப்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அறந்தை பிரண்ட்ஸ் ரோட்டரி கிளப் தலைவர் வெங்கட்குமார், செயலாளர் சாத்தையா, பொருளாளர் செல்வம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
சார், இங்கே பாருங்க.